ஒரு பத்து இருபது பைக் இருந்துச்சு அங்கே.
ம்.
இங்கே பாருங்க கிளைமேட்டா, எப்பா சான்ஸே இல்லை. வால்பாறை உண்மையிலே ஏழாவது சொர்க்கங்க அது. வந்து பாருங்க ரெண்டு நாளைக்கு.
ம்.
இதே போல் சூப்பரான டூர் வீடியோஸ் பார்க்கணுமா? சுற்றுலா, இயற்கை இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் வால்பாறையில் பார்க் இருக்குது, லேக் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னுலாம் வராதிங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் கிளைமேட்டு வேறு லெவலில் இருக்கும்.
ம்.
ஆமாம், பீஸ்ஃபுல்லாக ஒரு இடம் நீங்கள் வரணும் அப்படின்னா இதுதான். என்னப்பா ஏதாவது தெரியுதா?
அதுதான் நானும் பார்க்குறேங்கண்ணா, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. வெள்ளை வெள்ளையன்னு கார் மாதிரி தான் லைட்டு தெரியுதுங்க.
நான் பாட்டுக்கும் ஒரு ஃப்ளோவில் பேசிக்கிட்டு இருக்கேன், ஒன்றுமே தெரியாமல்.
போகணும்.
ஆளுக்கு நடந்து வரத்தை கவர் பண்ணுங்க. இந்த இடம் தான்ப்பா சும்மாவே பனி இருக்கிற இடம் அது.
அதான்.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
நல்லா ஜூம் பண்ணி எடுப்பா எல்லாத்தையும். நம்ம மட்டும் பார்த்தா பத்தாது,
ம்.
நம்ம மெம்பர்ஸ் பார்க்கணும், சப்ஸ்கிரைபர் பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும்,
ம்.
வால்பாறை வரக்கூடாதுன்னு சொன்னவன்லாம் பார்க்கணும். அதனால வால்பாறை போகாத, வால்பாறை போகாத அவங்கெல்லாம் பார்க்கணும். இப்போ எதுக்கு போகிற வால்பாறை அப்படின்னு கேட்ட ஆளுகளும் பார்க்கணும்.
ஆமாங்கண்ணா.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் பார்க்கணும்.
அதான் அதாங்க.
ஆமாம், ஸ்கிப் பண்ணி பார்க்குறவங்களும் பார்க்கணும்.
அங்கே ஒரு வீட்டு மேலேயெல்லாம் செடி வந்திருக்கு.
Welcome to Anamalai tiger reserve. காத்தடிக்கிறதுக்கு அதுக்கும் தூக்குது இல்லை அப்படியே.
ஐயோ, ஃபேஸில் அப்படியே ஐஸ் கட்டி வந்து விழுந்த மாதிரி.
ஆமாம், வடிவேல் சொல்லுவார் தெரியுமா ஒரு ஜோக்கில்,
என்னன்னுங்கண்ணா?
வயர்ல வலிக்குதுன்னா நேராக திருநெல்வேலி போயிடு, வயத்துலயே நாலு போடு போடுவாங்க, எல்லாம் பிதிக்கி வந்து பேஸ் ப்ரெஸ் ஆகிடும்.
ஆமாம் ஆமாம்.
அங்கே போகாதீங்க, வால்பாறைக்கு வாங்க.
ம் ம், ம்.
Super super.
Veeramani வேல்முருகன்லாம் மிஸ் பண்ணிட்டாங்களே.
எல்லாம் வடை போச்சு அவங்களுக்கெல்லாம். உண்மைதானே?
ஆமாம்.
வீரமணியான்னு கேட்டாரு.
ம்
ஆ வால்பாறை போகிறேன் அப்படின்றேன். இவ்வளோ மழையிலையா? அங்கே மழைக்கெல்லாம் லீவ் விட்டுக்கிட்டு இருக்காங்க, இப்போ போறீங்க?
ம் ம் ம்.
எப்பா அது எனக்கும் தெரியும்ப்பா, உனக்கே தெரியுதுன்னா எனக்கு தெரியாமையா இருக்கும். வால்பாறை லீவ் லீவ் விடுறது உங்களுக்கே தெரியுதுன்னா எனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னேன்.
ஆமாங்க.
அது சரி போங்க. அந்த பூச்சி சவுண்டை பார்த்தீங்களா? கீன்னு சத்தம் கேட்டுச்சே.
முப்பத்தி அஞ்சாவது ஹேர்பின் பெண்டுங்க அது.
அதாவது ஆழியார்ல இருந்து வால்பாறை ஏறும்போது
இன்னும் அஞ்சு இருக்கு.
மொத்தம் ஐநூறு பெட்டு, அதுல நம்பர் போட்டிருக்கிறது நாற்பது, அவ்வளோதான்.
ஆ, நாற்பது பெண்டு. ஓஹோ, ஹேர்பின் பெண்டு, ஹேர்பின் மாதிரி பெண்டு இருக்கிறது நாற்பது.
நிறைய இருக்கு. தண்ணியை பாருங்க, சல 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 சலன்னு.
வெள்ளைக்காரன் அந்த இடத்த கண்டுபிடிச்சி வந்திருக்கான் பாருங்க.
ஆமா, வேற லெவல், வேற லெவல். ஓகே ப்ரோ, கட் பண்ணிடுங்க.
அருமை நண்பர்களே, நண்பர்களே, நம்முடைய ஆர்எஸ் குழுமத்தினுடைய தளபதி அவர்கள் சார்பிலாக நம்ம இன்னைக்கு சோலையார் போயிட்டுருக்கோம்.
சூப்பர் வீடியோ அது, கடைசி வரைக்கும் பாருங்க.
ஆனால் என்னன்னு கேளுங்க, மனுஷனுக்கு ஒரு சந்தோஷம்னா
ஆ ஏதோ பஞ்ச ஏதோ ஏதோ பஞ்சாயத்தை ஆரம்பிச்சுட்டாருப்பா எடுக்கவுமே.
இல்லை இல்லை, மனுஷனுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னா சோலையார் போனீங்கன்னா உங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீந்துரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் கிளம்புனது தான்.
ஒரு நிமிஷம், ஒரு ஆமாம் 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 ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன் கொஞ்சம்.
ஆ பேசுங்க.
சோலையார் டேம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்னாலே செம ஸ்பெஷல். அதுலேயும் பொள்ளாச்சி, அடுத்தது ஆழியார் டேமு, அதிலிருந்து அப்படியே ஹில்ஸ் ஏறினீங்கன்னா மங்கி ஃபால்ஸ் வழியாக அட்டகட்டி, காடம்பாறை வழியாக நீங்கள் வால்பாறை வந்துட்டு வால்பாறையிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருங்க சோலையார். அங்கே தான் போயிட்டுருக்கோம். சரிங்களா?
இன்னும் எக்ஸ்ட்ரா விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வால்பாறையிலேருந்து நீங்கள் அதிரப்பள்ளி, அந்த அதிரப்பள்ளி வளச்சல் ஃபால்ஸ் போகணும் அப்படின்னா இதுதான் ரூட்டு. சரிங்களா? சோலையார் டேம் வந்து தான் அதுலேருந்து அப்படியே மலக்கப்பாறை செக் போஸ்ட்டு, அதுலேருந்து கேரளா ஸ்டார்ட்டு, அப்படியே போனீங்கன்னா அந்த வளச்சல், அடுத்து அதிரப்பள்ளி, சாலக்குடி, அப்படி போகிறது.
நண்பர்களே,
காருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. ஆமாம், சோலையார் டேம் போயிட்டுருக்கோம். சூப்பர்.
நம்ம சோலையார் அணையினுடைய முக்கியத்துவத்தை பற்றி நிறைய சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டிலேயே வந்து மிகவும் நீளமான அணை, உயரமான அணை அப்படின்னு அதுக்கெல்லாம் நிறைய மதிப்பீடுகள் கொடுத்துட்ருக்காங்க.
அதுவும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டேம் ஃபுல்லாக இருக்குது, அப்படியே கடல்.
ஆமாம். ம்
ஆமாம்
பொள்ளாச்சியிலேருந்து மிகவும் குறைந்த தொலைவு தான்.
ஆமாம்.
நம்மெல்லாம் முயற்சி பண்ணால் வந்து பார்க்கலாம்.
இந்த தண்ணி எடு, தண்ணி எடுங்க.
இயற்கை சூழ்ந்த ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை,
கிளைமேட்லாம் வேற லெவல் இன்னைக்கு.
வேறு லெவலில் இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை அனுபவிக்கிறதுக்கே வந்து வாழ்க்கையில் நமக்கு வாழ்கிறது கொஞ்ச நாள், அதில் இந்த ஒரு சூழ்நிலையை அனுபவிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாம், இயற்கையை நேசித்து வாழ்ந்தாலே பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இருபது வருஷம் எக்ஸ்ட்ரா லைஃப் டைம் கிடைக்கும்.
ஆமாம்.
வேல்டிட்டி வேல்டிட்டி தானே ப்ரோ.
அதனால் அனைவரும் வந்து
ஆமாம்,
இந்த இடம் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. வந்து போயிட முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு தவமாக இருந்து வந்து பார்த்து சென்றால் மட்டும்தான் இதனுடைய உண்மையான நிலைமையை தெரிஞ்சுக்க முடியும்.
டேமுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீடு இதெல்லாம். ஆமாம், இந்த வீடுகள்லாம் டேமேஜ் ஆகாதா தண்ணி நிறையா இருக்கிற போது? ஆ,
இல்லை சார், இதெல்லாம் டெம்பரரி குவார்டர்ஸு.
தெரியலீங்களேண்ணா.
ஆனால் ஃபுல்லாக கல் செவரு அப்படி தானே கட்டியிருக்காங்க.
அதான் டெம்பரரி, எல்லாமே டெம்பரரி குவார்டர்ஸ்.
ஓஹோ, இதெல்லாம் பட்டா கிடையாது.
ஆஹா,
ஓஹோ, எப்போ காலி பண்ண சொன்னாலும் பண்ணணுமா?
இதுக்கு
ஆ
இதெல்லாம் வந்து அன்அஃபீஷியலாக இருக்காங்க.
ஆ
எப்போ வேணாலும் அது இவங்களுடைய பணிகளை பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். எப்படி சிலந்தி தன்னுடைய இதை உறிஞ்சிட்டு இருக்கோ அது மாதிரி உறிஞ்சிட்டு இருக்குது கவர்மெண்ட்டு.
ஆ ஆ
எப்போ வேணாலும் அவங்களுக்கு தள்ளி போட்டுரும்.
ம். ஓஹோ,
இதுதான் உண்மையான விஷயம். உண்மை எல்லாருக்கும் சுடும். சுடுதுங்கிறதுக்கு வேண்டி சொல்லாமல் இருக்க முடியல.
அங்கே பாருங்க வீடு மேலே.
ம்
அங்கே இருக்காங்களே, ஒரு அவசரத்துக்கு என்ன பண்ணுவாங்க? ரோடே இல்லாமல் பாதை எப்படி இருக்கும் அங்கேருந்து? ஆ,
சோலையார் அணை மேலே ஒரு குவார்டர்ஸ் இருக்கிறத பார்த்துட்டு இவரா ஐயோ ஏன் அங்கே குவார்டர்ஸ் இருக்குன்னு பேசிகிட்டு இருக்கார். அருமை நண்பர்களே நண்பர்களே அது சோலையார் அணையினுடைய மேல்பகுதி.
ஓஹோ,
இந்த இடத்துக்கு வர்றதுக்கு
கட் பண்ணுங்க.
இந்த மாதிரி சூப்பரான வியூஸு அல்லது சூப்பரான இயற்கையான இடத்துக்கு வர்றக்கு
ஆமாம்,
எல்லாருனாலையும் முடியாது,
எல்லாராலும் முடியாது, எல்லாருக்கும் வாய்ப்பும் கிடைக்காது.
வாய்ப்பும் கிடைக்காது. கடவுள் சத்தியமா அதான் உண்மை.
ஆமாம்
அதுக்கு நிறைய போராட்ட காலத்தை சந்திக்கணும்.
ஆமாம், பிளான் பண்ணுவோம்.
இயற்கையை முதல்ல உணரணும். இயற்கையை உணரணும்.
ஆமாம்
இயற்கையை உணர்றவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வர முடியும். இயற்கையை உணராமல் ஃபார்மல் டூருக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து இதோடைய முக்கியத்துவம் தெரியாது. இதை பற்றி அவங்கள்ட்ட சொல்லணுங்கிற அவசியமே எனக்கு இல்லை.
ஆமாம், செம்மையாக இருக்கு பாருங்க. எப்பா என்ன வியூ! அதுவும் இப்போ இது போல் ரெய்னி சீசனில் வந்தால் இந்த பச்சை பசேல் காட்சிகள், சீனரி தான் ஆக்சுவலாக வேற லெவல் சீனரி. வால்பாறையிலேருந்து நீங்கள் வர்றீங்கன்னா அந்த வரட்டுப்பாறை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தாலே சோலையார் டேம் ஸ்டார்ட் ஆயிரும். வால் மாதிரி பதினஞ்சு கிலோமீட்டர் அதை சுற்றி சுற்றி தான் நம்ம சோலையார் டேமுக்கே போக முடியும். கரெக்டு தானே? ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கும் அந்த வியூவே. ஆறு மாதிரி சோலையார் அணை. மழை பெஞ்சிட்டே இருக்கு. காருக்குள்ள உட்காந்து தான் அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். சோலையார் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ஆமாம், அப்போ இருந்து நாங்கள் நாங்கன்றீ, நீங்கன்னா எத்தனை பேர்ரா கேட்பாங்கல்ல எல்லாரும்.
மூணு பேருங்க.
ஏ கேட்பாங்கல்ல.
மூணு பேருங்கண்ணா. ஆமாங்க.
இன்றைய தினத்தில் நாங்கள் மூணு பேர், ஆனால் ஆர்எஸ் குழுமத்தில் இருக்கிற அனைவரும் நாங்கள் தான்.
ஆமாம் ஆமாம், அதனால தான் நாங்கள் எப்போதுமே நாங்கள் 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 நாங்கன்னு சொல்லிக்குவோம்.
நாங்கள் மீண்டும் நாங்கள் நாங்கன்னு பேச காரணம், நான் ஆர்எஸ் குழுமத்தில் இருக்கிறேங்கிறத பெருமையை சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல நான் ஆர்எஸ் குழுமத்தில் இருக்கேன் அப்படிங்கிறதை அனைவரும் பெருமையாகவும்
எடுங்க எடுங்க. ஆ சொல்லுங்க.
அதுக்கு வாய்ப்படுத்தியிருக்கிற எல்லாத்தையுமே சந்தோஷமா வச்சுக்கிறதே ஒரு பெரிய சந்தோஷமான வேலை. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பாக்கியராஜ் சொல்றதுதான், ஒவ்வொருத்தரையும் சந்தோஷமா வச்சுக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய சந்தோஷமான வேலை.
எஸ் எஸ் எஸ்,
அந்த சந்தோஷமான வேலையை செய்து கொண்டிருக்கிற ஆர்எஸ் குழுமத்தை சார்ந்த சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் இந்த இடத்துல நான் வந்து பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
ஆர்எஸ் குழுமம் பணி சிறக்க மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் அருமை சகோதரர்களே.
சூப்பர். ஆமாம், இந்த உருளிக்கல் இதுக்குள்ளே போக முடியாதா? ஏன் அதுக்குள்ளே அளவிடல? என்ன இருக்குள்ள? பயப்படாமல் எடுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஸ்டோரேஜ் எல்லாம் நிறைய இருக்கு.
அதுக்குள்ளே சென்சஸ் வந்துருந்தாங்கண்ணா.
இயற்கை சார்ந்த பார்க்கும்போது சூப்பராக இருக்கிற மாதிரியான வீடியோக்கள் எடுக்கிறதுல வந்து நமக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இதோட அடுத்த பார்ட், ஆமாங்க இதோட அடுத்த பார்ட் வீடியோவும் இருக்குது. அடுத்த நாள் அடுத்த நாள் நம்ம சேனலில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நிறையா சுற்றுலா இயற்கை வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களோட டவுட்ஸ், உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க, கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.